என்னை மன்னிச்சிடு திவ்யா, நாம நிரந்தரமா பிரிஞ்சிடலாம். எங்க வீட்ல நம்ம காதலை ஒத்துக்க முடியாதுன்னு கண்டிப்பா சொல்லிட்டாங்க. என்னால எதுவும் செய்ய முடியல. இதுவே நாம சந்திக்கிற கடைசி சந்திப்பா இருக்கும். மனதில் இருந்ததையெல்லாம் கொட்டிவிட்டு பதற்றத்துடன் திவ்யாவின் முகத்தை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் தலை குனிந்தபடி நின்று கொண்டிருந்தான் குமார். என்ன சொல்ற குமார்? சீரியஸா தான் பேசுறியா? என்ன ஆயிடுச்சு உனக்கு? நீயா இப்படி பேசுற? என்னால நம்ப முடியல, அதிர்ந்தபடி கேட்டாள் திவ்யா. சீரியஸா தான் சொல்றேன். I'm sorry. இத சொல்ல எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்னோட சிச்சுவேஷன் அப்படி. எல்லாத்தையும் மறந்துட்டு நாம பிரிஞ்சிடலாம். ராஸ்கல், நான் உன்னை எவ்வளவு நம்புனேன், கடைசியில இப்படி பண்ணிட்டியே. இதுதான் காதலா? உண்மையை சொல்லு. உனக்கு ஏதாவது பெரிய இடத்துல பொண்ணு பாக்குறாங்களா? இல்ல என்னை கழட்டி விட்டுட்டு வேற யார் கூடயாவது டைம் பாஸ் பண்ணலாம்னு நினைக்கிறியா? அப்படிலாம் நிச்சயமா இல்ல திவ்யா, நான் உண்மையை தான் சொல்றேன். I am really sorry. நாம பிரியறதை தவிர வேற வழியே இல்ல. போடா, என் மூஞ்சில இனிமே நீ முழிக்காத. Thank God, இப்பவாது உன்னை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டேன். I hate you. முகத்தில் வழிந்த கண்ணீரை துடைத்தபடி அங்கிருந்து வேகமாக வெளியேறினாள் திவ்யா. திவ்யா சென்ற பிறகும் அவள் சென்ற திசையிலேயே வெறித்துக் கொண்டிருந்தவன் கதைகளில் வருவது போல் எதிர்பாராமல் தன் வாழ்வில் நடந்துவிட்ட விஷயங்களை நினைத்து பார்த்தான். பதிலுக்கு புன்னகைக்க அவளிடம் I'm Kumar என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். ஐம் சுந்தரி என்றாள் அவள். உங்களுக்கு இதான் முதல் இன்டர்வியூவா? ரொம்ப நெர்வஸா இருக்கீங்க? அவள் கேட்டாள். நோ மேடம், எனக்கு இது எத்தனையாவது இன்டர்வியூன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. சொல்லப்போனா என் வாழ்க்கையே வெறும் இன்டர்வியூலயே முடிஞ்சிருமோன்னு கூட கவலையா இருக்கு. உங்களுக்கு என்றான். உண்மையில எனக்கு இதுதான் முதல் இன்டர்வியூ. நான் வேலைக்கு போகணுங்கிறது என் கணவரோட விருப்பம், அதான் அட்டன் பண்றேன். மேடம், இப்படி கேட்குறேன்னு தப்பா நினைச்சிடாதீங்க. எனக்கு வேற வழி தெரியல. முடிஞ்சா உங்களுக்கு உங்களால எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? நீங்க கொஞ்சம் விட்டு கொடுக்க முடியுமா? இது என் வாழ்க்கை பிரச்சனை. நீங்க மனசு வச்சா என்று கெஞ்சாத குறையாக கேட்டுவிட்டான். சிறிது நேரம் யோசித்தவள், குமார், நான் வேலைக்கு போக ஒத்துக்கிட்டது கணவன் மனைவி ரெண்டு பேரும் சம்பாதிச்சா குடும்பத்துக்கு எக்ஸ்ட்ரா வருமானம் வரும் தான். எப்படியும் நான் இன்னும் கொஞ்ச காலம் வெயிட் பண்ணி வேற வேலை கூட போய்க்கலாம். உங்க நிலைமை அப்படி இல்லை. இப்பவே இருபத்தெட்டு வயசை கடந்துட்டீங்க. உங்களுக்கு தான் முதல்ல வேலை கிடைக்கணும். சமூகத்துல ஒரு கௌரவத்தோட நீங்க வாழணும். கல்யாணம் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆகணும். அதுக்கெல்லாம் இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும். உங்களுக்காக நான் விட்டு கொடுக்குறேன். இன்டர்வியூல சரியா பதில் சொல்லாம பேருக்கு அட்டன் பண்றேன். All the best you Kumar என்றாள்.
ரம்யாவின் தந்தை தன் மகளை பற்றி பெருமையாக பேசினார். குமாரும் ரம்யாவை பார்த்தான். கருப்பா இருந்தாலும் களையான முகம். அந்த பெண்ணின் முகத்தில் பக்குவமும் அமைதியும் நிறைந்த மாதிரி இருந்தது குமாருக்கு. ஆனால் மோகனின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. அவனுக்கு அந்த பெண்ணை சுத்தமாக பிடிக்கவில்லை. மோகன் மெல்ல தன் நண்பன் குமாரின் காதில், எனக்கு இந்த பெண்ணை பிடிக்கல, கருப்பான பெண்ணை என் தலையில கட்டி வைக்க பாக்குறாங்க என்றான். குமாருக்கு தன் நண்பன் மேலில் கோபமும் எரிச்சலுமாக வந்தது. மோகன் தன் பெற்றோர் காதிலும் இதையே சொல்ல, அவர்கள் பெண் வீட்டாரிடம் தங்கள் முடிவை பிறகு தெரிவிப்பதாக சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டனர். அப்போது கிடைத்த சிறு வாய்ப்பில் சுந்தரி மேடத்துடன் பேசி அவளிடம் செல் பேசி எண்ணை பெற்று கொண்டான் குமார். அதற்கு அடுத்த வாரம் பெண் பிடிக்கவில்லை என்று மோகனின் வீட்டார் சொல்லிவிட, அதை கேட்டு சுந்தரியின் வீட்டார் மன வருத்தத்துடன் இருந்தனர். குமாரின் மனதை இந்த சம்பவம் வெகுவாக பாதித்துவிட்டது. அதுவும் அவன் மிகவும் மதிக்கும் சுந்தரி மேடத்தின் சகோதரியை நிறத்திற்காக ஒருவரை நிராகரித்து விட்டதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனோ அவன் மனம் திவ்யாவையும் ரம்யாவையும் ஒப்பிட்டது. திவ்யா நல்ல வேலையில் இருக்கிறாள், எப்படியும் அவளுக்கு நல்ல வரன் கிடைத்துவிடும். ஆனால் ரம்யாவின் நிலை அப்படியல்ல. வயதும் கிட்டத்தட்ட அவன் வயதை அடைந்துவிட்ட அவளின் வாழ்க்கை இனி அப்பாவியான ஒரு நல்ல பெண்ணை ஏன் யாரும் புரிந்து கொள்ளவில்லை என நினைத்தான். அன்று இரவே சுந்தரியிடமிருந்து போன் வந்தது. என்ன குமார், உங்க ஃப்ரெண்ட் இப்படி சொல்லிட்டாரு, கருப்பா பிறந்தது என் தங்கையோட குற்றமா? பெண் நல்லவளா குடும்பத்துக்கு ஏத்தவளான்னு பார்க்காம நிறத்தை மட்டும் பார்த்து முடிவுக்கு வராங்க. என்ன மனுஷங்க, உங்க நண்பர் மட்டும் என்ன வெள்ளையாவா இருக்கிறாரு, அவரும் மாநிலம் தானே என்றாள். சாரி மேடம், அன்னைக்கு நடந்ததுல எனக்கு கொஞ்சமும் உடன்பிடிக்கல. மோகன் செஞ்சது தப்பு தான். I am really sorry madam. நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். நாளைக்கு ஈவினிங் சிவன் கோவிலுக்கு நீங்க வர முடியுமா என்றான். எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க குமார். நான் உங்க சிஸ்டர் ரம்யாவை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது சம்மதமா என்றான். மௌனமாக ஒரு நிமிடம் குமாரின் முகத்தை உற்று பார்த்தாள் சுந்தரி. குமார், நான் உங்களுக்கு செஞ்ச உதவிக்கு கைமாறா நீங்க என் தங்கைய கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். உங்களுக்கு அந்த மாதிரி எந்த கட்டாயமும் இல்லை. உங்க ஃப்ரெண்டு செஞ்ச காரியத்துக்கு நான் உங்களை தப்பா நினைக்கல. கல்யாணங்கிறது உதவிக்காக செய்யறது இல்லை. எஸ் மேடம், எனக்கும் அது புரியுது. ஆனா நான் உங்களை ரொம்ப மதிக்கிறேன். உங்களை மாதிரி ஒருத்தரோட சிஸ்டரை திருமணம் பண்ணிக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். நிச்சயமா உங்க சிஸ்டரும் உங்களை மாதிரி இருப்பாங்கன்னு எனக்கு மனசுல தோணுது. அவங்க கருப்பா இருந்தாலும் அவங்களுக்கும் தனி அழகு இருக்கு. ஒவ்வொரு பெண்ணும் ஒரு வகையில அழகு. பார்க்கறதுக்கு தான் கண்ணும் மனசும் வேணும். வாழ்க்கைங்கிறது புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து வாழ்றது தானே. எனக்கு அவங்கள கல்யாணம் பண்ணிக்க பரிபூரண சம்மதம். அவங்களுக்கு தான் என்ன பிடிக்கணும் என்றான்.
நிச்சயமா என் சிஸ்டருக்கு உங்களை பிடிக்கும். நீங்க உங்க வீட்டுல பேசி முறையா வந்து பெண் கேளுங்க என்றாள். சுந்தரியிடம் பேசிவிட்டு புறப்பட்டவன் மனதுக்குள் திவ்யாவிடம் இந்த விஷயத்தை எப்படி சொல்வது என்று கவலையாக இருந்தது. அவளிடம் நடந்தது எல்லாம் சொல்லிவிட்டால் ஒருவேளை அவள் புரிந்து கொள்வாளா? அல்லது வேறு ஒரு பெண்ணுக்காக தான் நிராகரிக்கப்பட்டதாக நினைத்து வேதனைப்படுவாளா? ஆனால் அவள் மனதில் தன் மீதான காதல் இருக்கத்தான் செய்யும். அதனால் அவள் வேறு ஒருவனுடன் முழுமையான நேசத்துடன் வாழ முடியாமல் கூட போகலாம். தன் வீட்டில் காதலை உறுதியாக மறுத்துவிட்டதாக அவளிடம் கூறிவிடலாம். அப்படி சொன்னால் அவளே தன்னை வெறுத்து பிரிந்து விடுவாள். அதுவே மேல் என அவன் நினைத்தான். இந்த நிலைமையில்தான் மறுநாள் அவளை சந்தித்து பிரிந்து விடலாம் என்று சொல்லி மன்னிப்பு கேட்டிருந்தான் குமார். குமாரிடம் கோபித்துக் கொண்டு புறப்பட்ட திவ்யாவின் மனதுக்குள் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. அவளுக்கு வெளிநாட்டில் வேலை பார்க்கும் ஒரு வரனுடன் திருமணம் ஏற்பாடு செய்திருந்தனர் அவளின் பெற்றோர். திவ்யா அதை வேண்டாம் என்று எதிர்த்தாள். திவ்யாம்மா, நீ எங்க பேச்ச மதிப்பேன்னு நம்பிதான் இந்த ஏற்பாட்டை நாங்க பண்ணோம். உன்னோட எதிர்காலம்தான் எங்களோட பெரிய கவலை. இந்த பையன் நல்ல மாதிரி, மறுப்பு சொல்லாம நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும் என உறுதியாக சொல்லிவிட்டனர் அவளின் பெற்றோர். தன் காதலை இதுவரை சொல்லாமல் இருந்தவள் இந்த நிலையில் தன் பெற்றோரை வேதனைப்படுத்த விருப்பமில்லாமல் இறுதியில் ஒத்துக்கொண்டாள். இதையெல்லாம் எப்படி சொல்லி குமாருக்கு புரிய வைப்பது என்ற எண்ணத்துடன் வந்திருந்தாள் அவள். குமார் தன் நிலைமையை சொல்ல அவனுடன் கோபித்துக் கொண்டது போல் பேசிவிட்டு வந்துவிட்டாள். ஒருவேளை அவனிடம் உண்மையை சொல்லியிருந்தால் இருவருமே சுமூகமாக பிரிந்திருக்கலாமே என்று தோன்றியது அவளுக்கு.